இவ்வளோ பெரிய பைக் வந்து நாலாயிரம் கொடுக்க போகிறோம் சார். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஐநூறு கொடுக்குறோம்.
நாலு ஐநூறு பைக்கா?
டபுள் மோட்டர் டபுள் பேட்டரி ஆறு ஃபைவ் வெறும் ஆறாயிரம் கொடுக்க போகிறோம் சார். புல்லட் மாடல் வெறும் ஐயாயிரம் தான் நம்ம கடையில். ஃபைவ் தௌசண்ட் கொடுக்க போகிறோம் சார்.
இது இந்த ஆர் ஒன் ஃபைவ் பைக்கா?
வெஸ்பா ஆறாயிரத்தி ஐநூறு கொடுக்க போகிறோம். வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு கொடுக்க போகிறோம் சார். எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு மெட்டாலிக் பெயிண்ட் நம்மள்ட்ட இருக்குது. அது ஆர் த்ரீ யமகால இருக்குது. வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கேடி மாடல்.
அண்ணா அண்ணா ஃபஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
சார் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான சின்ன பைக் மாடல் காட்டுறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் ஸ்டார்டிங் மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெஞ்சா பைக் இருக்குது.
ஓகே.
நெஞ்சா பைக்னா சாதா நெஞ்சா இல்லை சார், குழந்தைங்க ஓட்டுற நெஞ்சா பைக்கு. இப்போ பாருங்க, முன்னாடி போட்டு காலத்துல எவ்வளோ வேகமாக போகுது பாருங்க.
ஓ என்னங்க?
இது பார்த்தீங்கன்னா ஒன் டு ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாம் சார். இது பார்த்தீங்கன்னா motor capacity six volt motor, six volt battery இருக்குது.
ஓகே.
ஃபுட் ஆக்சிலேட் வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு ஃபுல்லாக எல்இடி லைட் ஆப்ஷன் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ஹார்ன் கீரன் எல்லாம் வந்துருக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒன் டு ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாம் சார். நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரம் கொடுக்க போகிறோம் சார்.
நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த பைக்கா?
சம்மர் ஆஃபரில் இவ்வளோ பெரிய பைக் வந்து நாலாயிரம் கொடுக்க போகிறோம் sir. One to four years வரைக்கும் ஓட்டலாம்.
என்னண்ணா சொல்றீங்க? ஓகே.
அடுத்து பாருங்க, நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுலேயே பார்த்தீங்கன்னா ரிமோட் மாடல் பைக் இருக்குது.
ஓ இது என்ன பயங்கரமா இருக்கு.
இது with remote sports model bike.
அதோட
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஐநூறு கொடுக்குறோம்.
நாலு ஐநூறு.
ஆமாம் சார். இது பாருங்க, உங்களுக்கு வந்து பி இது லம்போர்கினி பைக் இருக்குது சார்.
ஓ
லம்போர்கினி வந்து வித் டயர் எல்இடி லைட் ஆப்ஷனோட வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா முன்னாடி பட்டன் போட்டு காலத்துல முன்னாடி போகும். பேக்கில் பட்டன் போட்டு அழுத்தினா பேக்கில் போடும். ஃபுட் ஆக்சைடு தான். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் கெப்பாசிட்டி தேர்ட்டி கேஜிக்கு மேலே தாங்கும் சார். இது இது ஒன் டு ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாம்.
ஓகேண்ணா.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் நாலாயிரத்தி ஐநூறுவாய் கொடுக்க போகிறோம்.
என்னண்ணே எல்லாம் நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறுன்றீங்க?
ஆமாம், எல்லாமே நம்ம ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. சம்மர் ஆஃபர் ப்ரைஸில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷனோட கொடுக்குறோம். இதில் பாருங்க, எல்லோ இருக்குது, ரெட் இருக்குது, ரெண்டு கலர் இருக்குது.
ரெண்டு இருக்கு.
உங்களுக்கு வந்து எல்இடி டயரில் எல்இடி லைட் ஆப்ஷனோட உங்களுக்கு வெறும் நாலாயிரத்தி ஐநூறு கொடுக்க போகிறோம். அடுத்து பாருங்க, புல்லட் மாடல், பசங்களுக்கான புல்லட் மாடல் நம்ம இருக்குது சார்.
ஓ அதேங்கப்பா,
இது பாருங்க, நல்லா ஹெவி மாடல் இது. இது பார்த்தீங்கன்னா இதுவுமே கால் ஆக்சைடு தான். எல்லாமே கால் ஆக்சைடு வித் மியூசிக் பட்டன் எல்லாமே சாங்ஸ் எல்லாமே வந்துடும் சார்.
எல்லாத்துமே ஆ பென்ட்ரைவ் போடுறது எல்லாம் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
ஆமாம் சார், சாங்ஸ் எல்லாமே வந்துடும். இன்பில்ட் சாங்ஸோட வந்துடும். ஃபுல்லாக லைட் எல்இடி லைட்டோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒன் டு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாம் sir. One to five years வரைக்கும் ஓட்டலாம்.
five years வரைக்கும் ஓட்டலாம்.
இது ஃபார்ட்டி கேஜி வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் இவ்வளோ பெரிய வண்டி கொடுக்க போகிறோம் சார்.
ஐயாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய வண்டியா?
இவ்வளோ பெரிய வண்டி புல்லட் மாடல் வெறும் ஐயாயிரம் தான் நம்ம கடையில். அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க சார், பெண் குழந்தைகளுக்கான ஸ்கூட்டி மாடல் பைக் இருக்குது சார்.
அருமையாக சொல்கிறீங்களே. ஓ இது என்ன கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு.
ஸ்கூட்டி. ஆமாம் சார், பார்க்கவே நல்லா இருக்கும். உள்ள குழந்தை திங்ஸ் எதுவும் எல்லாமே வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
சேஃப்டியாக இருக்கும். உங்களுக்கு பேக்கில் ரெண்டு டயர் வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு பென்ட்ரைவ் ஆப்ஷன், மியூசிக் பட்டன் எல்லாமே வந்துடும் சார். இதில் பென்ட்ரைவ் எல்லாமே வந்துடும்.
இதில் எல்லாமே வந்துருக்கு கரெக்டுங்களா?
இதுவுமே உங்களுக்கு ஃபுட் ஆக்சிட் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் பேபிக்கு வந்து பெண் குழந்தை எடுத்துக்கணும், இது தாராளமாக எடுத்து கொடுக்கலாம்.
எல்லாமே ஃபுட் ஆக்சிலேட்டர் தான்
ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் ஓட்டலாம். இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி தான்.
தாங்கக்கூடிய வண்டி தான்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம ஆஃபர் ப்ரைஸில் வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு கொடுக்க போகிறோம் சார்.
இது ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாம் சார், இவ்வளோ பெரிய ஸ்கூட்டி வந்து ஐயாயிரத்தி ஐநூறு.
என்னங்க எல்லாமே ப்ரைஸ் அதிரடி ட்ராப்பா
கண்டிப்பாக சார். இந்த சம்மர் ஆஃபர் வந்து நம்ம கடையில் வந்து மக்கள் வந்து நேராக வந்து எடுத்துகிட்டு போகிறக்காண்டி இந்த ரேட்டு கொடுக்குறோம் சார்.
எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு.
அடுத்து பாருங்க, நம்ம கடையில் வந்து mini R one five launch பண்ணியிருக்கோம் சார்.
மினி ஆர் ஒன் ஃபைவா?
ஆமாம் சார், பசங்களுக்கான அதிலே பசங்களுக்கான mini R R one five sir.
ஆர் ஒன் ஃபைவ் பார்த்துருக்கோம். ஏங்க இதுவே மினி தாங்க, அதோட இது மினியா?
ஆமாம் சார், மினிலே கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா டயரில் லைட் எரியும் சார். வேணா ஆன் பண்ணிக்கலாம், வேணா ஆஃப் பண்ணிக்கலாம். அது மாதிரி எல்இடி ஆப்ஷனோட கொடுக்குறோம்.
ஓ
இது பாருங்க, ஃபுட் ஆக்சிட் முன்னாடி போட்டால் முன்னாடி போகும், பேக்கில் போட்டால் பேக்கில் போகும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது கேஜி வரைக்கும் தாங்கக்கூடியது. இது six volt motor, six volt battery sir. எல்லாமே கால் ஆக்சைடு தான், ஃபுட் ஆக்சைடு தான்.
ஆக்சிலேட்டர்
இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஆஃபர். யாருக்கு எந்த கடையில் சார் ஆன்லைனில் கூட கொடுத்து கொடுக்க முடியாது. நான் வெறும் ஃபைவ் தௌசண்ட் கொடுக்க போகிறேன் sir.
இது இந்த R one five பைக்கா?
R one five mini R five five thousand foot accelerator ஐயாயிரம் கொடுக்க போகிறோம்.
என்னென்ன சொல்றீங்க?
அதிலே பாருங்க, கலர் ஆப்ஷன் பாருங்க. அதிலே ப்ளூ இருக்குது, ரெண்டு கலர் இருக்குது, ப்ளூ இருக்குது, ஒயிட் இருக்குது.
ஓ
இது பாருங்க, ஆர் ஒன் ஃபைவ்ல ஹேண்ட் ஆக்சிடென்ட் கொடுக்குறோம் சார்.
ஹேண்ட் ஆக்சிலேட்டர் ஆறா?
இப்போ ஆமாம், இப்போ பார்த்தோம்ல உங்களுக்கு மினி ஆர் ஒன் ஃபைவ்ல ஹேண்ட் ஆக்சிடென்ட் சார்.
ஆ ஆமாம். ஓ அது வந்து லெக்கு, இது வந்து ஃபுட்டு, இது ஹேண்டு.
ஆமாம், இதுவுமே ஃபுல்லாக டைல எல்இடி லைட் ஆப்ஷனோட வந்துடும். ரெண்டு டைல லைட் எரியும்.
சூப்பர்ண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு double motor double battery sir.
ஓ டபுள் மோட்டர் டபுள் மோட்டர் வந்து.
இதுலேயே ஆர் ஒன் ஃபைவ் நம்ம டபுள் மோட்டர் டபுள் பேட்டரி கொடுக்குறோம். இங்கே பாருங்க, முன்னாடி போய் கையில் தூக்குறோம், எவ்வளோ வேகமாக போகுது பாருங்க.
ஓ ஓ இல்லை இல்லை இல்லை
பிள்ளைங்க ஓட்டுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது கிலோ வரைக்கும் தாங்க முடியும் சார்.
தாங்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன் வந்து நம்ம ரெட்டு காமிச்சிருக்கோம். அது இல்லாமல் எல்லோ இருக்குது, ப்ளூ இருக்குது, ஒயிட் இருக்குது. மொத்தம் நாலு கலர் ஆப்ஷன் இருக்குது.
ப்ளூ இருக்கு, ஒயிட் இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா ஒன் டு சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாங்க.
போட்டலாம் கரெக்டுங்களா?
வெயிட் கெப்பாசிட்டி வந்து நாற்பது ஐம்பது கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. இது நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சம்மர் ஆஃபருக்கு வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம்.
ஆறாயிரம் ரூபாய்க்கு இந்த பைக்கா?
டபுள் மோட்டர் டபுள் பேட்டரி ஆறு ஃபைவ் வெறும் ஆறாயிரம் கொடுக்க போகிறோம் சார்.
என்னன்னா நீங்கள் எல்லாத்தையுமே ப்ரைஸ் இப்படி அதிரடியாக குறைச்சிட்டீங்க.
அடுத்தது சம்மர் ஆஃபருக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் சார், கஸ்டமருக்கு அதனால கொடுக்க போகிறோம்.
ஸோ இதுலேயே வேறு கலரும் இருக்குது.
அது பாருங்க Vespa பெண்கள் பார்த்தீங்கன்னா வெஸ்பா இருக்குது சார் நம்மள்ட்ட.
Vespa
இது பார்த்தீங்கன்னா double motor double battery sir, one to seven years வரைக்கும் ஓட்டலாம்.
ஒன் டு செவன் இயர்ஸ் ஓட்டலாம்.
ஆமாம், ஒன் டு செவன் இயர்ஸ் வரைக்கும். வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோ தாங்கக்கூடியது.
ஓகே,
இது நம்ம கொடுக்க போகிற பிரைஸ் வந்து தமிழ்நாட்டில் இல்லை எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் கொடுக்க முடியாது. வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு கொடுக்க போகிறோம் சார்.
வெஸ்பா அப்படியேங்க.
வெஸ்பா ஆறாயிரத்தி ஐநூறு கொடுக்க போகிறோம். அடுத்து பெரிய பசங்களுக்கு பெரிய வண்டி காட்டுறேன் சார், அதையும் பாருங்க. பெரிய பசங்களுக்கான பெரிய Harley Davidson bike sir. Harley Davidson சாதாரண ஹார்லி டேவிட்சன் இல்லை சார், நல்லா ஹெவி மாடல், செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும் வண்டி.
வா,
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் ஓட்டலாம். Double motor double battery option நம்ம மட்டும் தான் சார் பண்ணுறோம் ஹார்லி டேவிட்சனில். இப்போ பாருங்க, முன்னாடி போட்டு கையில் ஹேண்ட் ஆக்சிட், கையில் திருவினா முன்னாடி போகும், பேக்கில் போட்டால் பேக்கில் போகும்.
ஓ
அது இல்லாமல் காலில் ஃபுட் பிரேக் வந்துடும்.
ஓ காலைல பிரேக்கு ஒரிஜினல் வண்டி மாதிரியே
பிரேக் பிரேக்கும் அழுத்திக்கலாம் சார். அது இல்லாமல் பெண் ஆமாம் சார், எல்லாமே ஃபுல்லாக ஹெவி மாடல் தான். இந்த டூம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
டூமிலிருந்து
அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்டு இருக்குது, மியூசிக் பட்டன் எல்லாமே உங்களுக்கு சாங்ஸ் எல்லாமே இதிலே ப்ளே ஆகும். ஜஸ்ட் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதிலே சாங்ஸ் இன்பில்ட் சாங்ஸோட உங்களுக்கு எல்லாமே இதிலே ப்ளே ப்ளே ஆகக்கூடிய மாடல் தான் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், ஒரு ஐம்பது அறுபது கிலோ வரைக்கும் வெயிட் உட்காருனா இந்த வண்டி எடுத்துக்கலாம் சாலிட் டேஸ்.
ஓ
இதில் பாருங்க, நம்ம வந்து எல்லாம் காமிச்சிருக்கோம். அது இல்லாமல் ஒயிட்டு, ரெட்டு, பிளாக் இது மாதிரி ஒரு அஞ்சு கலர் ஆப்ஷனோட கொடுக்குறோம். இவ்வளோ பெரிய ஹார்லி டேவிட்சன் தமிழ்நாட்டில் இல்லை சார், ஆன்லைன்லேயும் சரி சார், ஆன்லைன்லேயும் சரி இந்த ரேட் யாரும் தர மாட்டாங்க. நம்ம சம்மர் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா வெறும் எட்டாயிரம் கொடுக்க போகிறோம் சார்.
எட்டாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய பைக்கா?
எட்டாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய ஹார்லி டேவிட்சன் நம்ம கொடுக்கலாம் சார்.
ஆ
கண்டிப்பாக கஸ்டமருக்கு வந்து இது பெனிஃபிட்டாக பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங் ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்கறனால இந்த ரேட் கொடுக்க முடியுது. அடுத்து பாருங்க, ஆர் த்ரீ மாடல் காட்டுறேன் பாருங்க. நம்ம பார்த்தீங்கன்னா யமஹால பார்த்தீங்கன்னா ஆர் த்ரீ பைக் வந்துருக்குங்க நம்மள்ட்ட. அதுவும் ஆர் த்ரீ சாதாரண ஆர் த்ரீல twelve volt motor twelve volt battery.
வா,
இது பாருங்க, ஃபுல்லாக வந்து டைல எல்இடி லைட் ஆப்ஷனோட வந்துடும். கலர் கலராக லைட் எரியும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹேண்ட் ஆக்சிட் தான் சார். கையில் திருவினா முன்னாடி போகும், பேக்கில் திருவினா பேக்கில் போகும்.
பயங்கரமாக இருக்குங்க.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டர் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா twelve volt motor twelve volt battery capacity. மற்ற கடையில் சிக்ஸ் வோல்ட் மோட்டர் கொடுக்குறாங்க.
டுவெல் வோல்ட்
நம்ம கடையில் எடுத்தீங்கன்னா ஆர் த்ரீ மாடல் பார்த்தீங்கன்னா twelve volt motor twelve volt battery கொடுத்தலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து ஒரு எயிட் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாம் சார்.
ஓட்டலாம் கரெக்டுங்களா?
ரெண்டுலேருந்து எயிட் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாம். ஒரு ஐம்பது கேஜி வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி தான் அது. இது பார்த்தீங்கன்னா இதுவுமே சம்மர் ஆஃபரில் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் எட்டாயிரம் கொடுக்க போகிறாங்க. இவ்வளோ பெரிய யமஹா பைக்கு குழந்தைங்க பைக்கு நம்மள்ட்ட வெறும் எட்டாயிரம் கொடுக்க போகிறோம்.
எட்டாயிரம் ரூபாய். இதெல்லாம் ஆன்லைனில் பாஞ்சாயிரம் ரூபா இருக்குண்ணா.
அதில் பாருங்க, நம்ம ரெட்டு பார்த்துட்டோம். அதுலேயும் பாருங்க உங்களுக்கு எல்லோ கலர் ஆப்ஷன், ரெண்டு கலர் கொடுக்குறோம்.
ஓ எல்லோ கலர் இருக்கு.
ரெட் இருக்குது, எல்லோ இருக்குது, இது இல்லாமல் ப்ளூ கலர் இருக்குது. மொத்தம் மூணு கலர் இருக்குது ஆர் த்ரீ மாடலில். ஆர் த்ரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டாலிக் பெயிண்டிங் நம்மள்ட்ட இருக்குது சார். இது பாருங்க, வண்டி பாருங்க, அப்படியே லுக்கு பாருங்க, அப்படியே ராயலாக இருக்கும், அப்படியே சைனியாக இருக்குது.
ஓ ஒரிஜினல் வண்டி மாதிரியே இருக்கு. மெட்டாலிக் பெயிண்ட்டு
மெட்டாலிக் பெயிண்டிங் சார். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வண்டி புது வண்டி மாதிரியே இருக்கும்.
இருக்கும் இல்லைங்களா?
இதுவுமே சேம் ஹேண்ட் ஆக்சி தான். கையில் திருவினா முன்னாடி போகும், பின்னாடி போகும். இல்லை பாருங்க, ஃபீ ஃபீடாமீட்டர் திருவினாலே உங்களுக்கு அந்த ரன்னிங் அந்த இது காட்டும் உங்களுக்கு.
பின்னாடி வரும். ஓ ஓ ஓ அந்த இது டிஜிட்டல் மீட்ரு.
எல்லாமே பாருங்க, உங்களுக்கு யூஎஸ்பி போட்டிருக்கு, மியூசிக் பட்டன் எல்லாமே வந்துடும் சார். ஆர்என் பட்டன்லேருந்து எல்லாமே வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டைல் எல்இடி லைட் ஆப்ஷனோட வந்துடும் உங்களுக்கு. இதுவுமே ரெண்டு டு எயிட் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாம். இந்த மெட்டாலிக் எடுத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கூட எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு மெட்டாலிக் பெயிண்ட் நம்மள்ட்ட இருக்குது. அது ஆர் த்ரீ யமஹால இருக்குது. அடுத்து பாருங்க, நம்ம கடையில் அதிகமாக போகக்கூடிய R one five bike sir. R one five பைக்னா சாதாரண ஆர் ஒன் ஃபைவ் பைக் இல்லை, அதோட லுக் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வயசுலேருந்து ஒரு எயிட் எயிட் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாம். டென் இயர்ஸ் கூட வச்சுக்கலாம். அந்த ஆர் ஒன் ஃபைவ் பைக்லாம் டென் இயர்ஸ் கூட வச்சுக்கலாம். இதுவும் பாருங்க, ஃபுல்லாகவே ஹேண்ட் ஆக்சல் தான்.
வா, எவ்வளோ ஃபோர்ஸாக போகுது பாருங்க.
கையில் திருவுன்னு எவ்வளோ வேகமாக திருவு பாருங்க. நாங்கள் பாருங்க, ஸ்பீடாக மீட்டரும் பாருங்க, அவ்வளோ ரன்னிங் சூப்பராக இருக்கும். திருவு திருவு அந்த ஸ்பீடாக மீட்டர் சவுண்டோட வரும். வண்டி இன்ஜின் சவுண்ட் வரும்.
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு வண்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன் ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவும் மெட்டாலிக் பெயிண்டோட வருது கரெக்டுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஆமாம் சார், மெட்டாலிக் பெயிண்ட் சார். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் டைப்பு சவுண்டு எஃபெக்டோட வரும்.
பயங்கரமாக இருக்கு.
ஆமாம் சார், ரெண்டு டு எயிட் இயர்ஸ் வரைக்கும். இதுவுமே ஒரு ஐம்பது கேஜி வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இவ்வளோ பெரிய ஆர் ஒன் ஃபைவ் பைக் கொடுக்குறோம் சார்.
ஆர் ஒன் பைக் பசங்களுக்கு ஆர் ஒன் பைக் இருக்குது. அதில் பாருங்க, கலர் ஆப்ஷன் பாருங்க. இது பாருங்க, புதுசாக வந்திருக்கு பிஆர் டுவெண்ட்டி பைக் இது.
ஓகே.
இது ஆர் ஒன் பைக் மெத்தட் தான். இது ஆர்ஆர் மாடல். இது ரெண்டு வயசுல எட்டு வயசு வரைக்கும் ஓட்டலாம். இது கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரெட், ப்ளூ, பிளாக், இது மாதிரி மூணு கலர் ஆப்ஷனோட கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கேஜி வரைக்கும் தாங்கக்கூடியது. இதுவுமே அதே ரேட்டு தான் சார் கொடுக்குறோம். எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம்.
என்னன்னா அது இன்னைக்கு வந்து அதிரடி விலையை குறைப்பாட்டு இருக்குது.
சேம். அடுத்து பாருங்க, கேடிஎம் நம்மள இருக்கு பாருங்க.
ஆஹா,
சாதாரண கேடிஎம், பசங்களுக்கான கேடிஎம். ஏன்னா வித் சாக்கப்சர் ஆப்ஷனோட ஃபுல்லாகவே நல்லா சாக்கப்சர் ஹெவி மாடல்.
பேக்கப் சரோட வந்துருது.
நல்லா வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோ வரைக்கும் கூட தாங்கும்.
தாங்கும்.
இப்போ நம்ம ஏறி உட்காந்தாலுமே அந்த வெயிட் கெப்பாசிட்டி தாங்கக்கூடிய வண்டி தான் இது கேடிஎம் மாடல். இதில் பாருங்க, ஒயிட் இருக்குது, ரெட் இருக்குது, ரெண்டு கலர் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் ஓட்டலாங்க.
பத்து வருஷம் ஓட்டலாம்.
ஆமாம், நல்ல ஹெவி வண்டிங்க. நல்லா தூக்க முடியாது, அவ்வளோ ஸ்ட்ராங்கான வண்டி.
வா, இல்லை தூக்கும் போதே வெயிட் கொடுத்து தூக்குறீங்க தெரியுது.
ஆமாங்க, நல்ல ஹெவியான மாடல். இதுவும் பாருங்க, சம்மர் ஆஃபரில் வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கேடிஎம் மாடல்.
அண்ணா இது எட்டாயிரத்தி ஐநூறா?
பசங்க ரொம்ப லைக் பண்ணி கேட்குற வண்டி தான் கேடிஎம். வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுவாய் கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பாருங்க, நம்ம கடையில் ஹோண்டா சிபிஆர்.
வா,
ஹோண்டா சிபிஆர் சாதாரண சிபிஆர் இல்லை சார், பெரிய வண்டி இது. ஒரு மூணு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
உண்மையாவே
டபுள் மோட்டர் ஆப்ஷன் சார். ரெண்டு மோட்டர்னா என்னன்னா ரெண்டு மோட்டர் பேக்கில் வந்துடும். அது சாதாரண மோட்டர் கிடையாது. டுவெல் வோல்ட்டில் ரெண்டு மோட்டர், பெரிய மோட்டர் வந்து ரெண்டு மோட்டர் கொடுத்துருவோம். பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் பேட்டரி. இது ஃபுல்லாக உங்களுக்கு ஹேண்ட் ஆக்சஸ் தான். கையில் திருவினா போதும், கேளுங்க வண்டி எப்படி போகுது பாருங்க.
ஐயோ சீறிட்டு வருது.
ஏன்னா இது டபுள் மோட்டர் டபுள் பேட்டரினால வண்டி நல்லா எஃபெக்டாக இருக்கும். டைல எல்இடி ஆப்ஷனோட வந்துடும். உங்களுக்கு பார்க்கவே ஹோண்டா பைக் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கலர் வந்து நம்ம ரெட் வச்சிருக்கோம், எல்லோ வச்சிருக்கோம், அது இல்லாமல் ஒயிட் இருக்குது. மொத்தம் மூணு மூணு கலர் ஆப்ஷன் இருக்குது சார்.
ரெண்டு பேரும் உட்காந்துக்கலாம் கரெக்டுங்களா? சூப்பர்ண்ணா.
இந்த பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் கூட நம்ம பதினொன்று ஐநூறு மேலே விற்றோம். இப்போ இந்த சம்மருக்கு வந்து நம்ம நொறுக்க போகிறோம் அந்த வண்டியை. ஹோண்டாவை வெறும் பத்தாயிரம் கொடுக்க போகிறோங்க.
அண்ணா ரெண்டாயிரத்தி ஐநூறு வழக்கம்யா. நீங்க முதல்ல பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தது ஆன்லைனோட விலை ஆன்லைனில் பதினெட்டாயிரம் ரூபாய் பக்கம் இருந்துச்சு.
ஆமாங்க, ஆன்லைனோட இப்போ கம்மி கண்டிப்பாக சார். இப்போ நம்ம கடையிலே வந்து பத்தாயிரத்தி கொடுக்குறோம் சார்.
நீங்க வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தீங்க, இப்போ பத்தாயிரத்து.
வேணா கஸ்டமர் எடுத்துக்கலாம். இந்த கடைக்காரங்க கொடுக்க முடியாது, அதனால நம்ம கொடுக்க போகிறோம். இந்த சம்மருக்கு வந்து வெறும் பத்தாயிரக்கு இவ்வளோ பெரிய ஹோண்டா பைக் நம்ம கொடுக்க போகிறோம். அது கலர் ஆப்ஷனோட கொடுக்குறோம். இப்போ பாருங்க, நம்ம எல்லோ பார்த்துட்டோம், அதுலேயே ரெட் இருக்கு பாருங்க, ரெண்டு கலர் இருக்குது.
ரெட் இருக்கு பாருங்க.
அதுலேயே இப்போ ஹோண்டா நியூ அப்டேட் வந்துருக்கு சார். இது ஆர்ஆர் மாடல் இப்போ நியூவாக வந்துருக்குது.
இது என்னதுங்க? எங்க அப்பா
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட் எரியும் உங்களுக்கு. மியூசிக் பண்ண அமுத்தினாலே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சாங்ஸ் எல்லாமே ப்ளே ஆகும். இது வந்து வந்து வயசில் வந்து லைட் ஆப்ஷனோட கொடுத்துருக்கோம். டைல் எல்இடி ஆப்ஷன் வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா டபுள் மோட்டர் டபுள் பேட்டரிங்க.
டபுள் மோட்டர் டபுள் மோட்டர்.
ரெண்டு மோட்டர் ரெண்டு பேட்டரி ஆப்ஷன். இப்போ ஹெவியான குழந்தைங்க நல்லா ஒரு பாடி கண்டிஷனில் இருக்காங்க, ஒரு எண்பது கிலோ உட்காரணும், நூறு கிலோ உட்காரணும், இந்த வண்டி தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அது ஹெவி மாடல். இதுவுமே உங்களுக்கு வந்து டுவெல் வோல்ட் மோட்டரில் ரெண்டு மோட்டர் வந்துடும். டுவெல் வோல்ட் பேட்டரி வந்து ஒரு பேட்டரி வந்துடும். ஹேண்ட் ஆக்சிடென்ட், கால பிரேக்கு, யூஎஸ்பி, பென்ட்ரைவ் எல்லா ஆப்ஷனோட வந்துருங்க. இதுவும் பாருங்க, இவ்வளோ பெரிய லைட்டே இருந்தாலும் சரி, மற்றவங்க அதுக்கு இதுக்குன்னு காசு சொல்லுவாங்க. நம்ம கடையில் வாங்க, எல்லாத்துக்கும் ஒரே பிரைஸ் தாங்க. இதுவும் பத்தாயிரம் போட்டிருக்கோம்.
அண்ணா என்னண்ணா சொல்றீங்க?
சம்மர் ஆஃபரில் இதுவும் பத்தாயிரம் போடுறோம். எல்லாமே ஆஃபர் தாங்க. இதில் பாருங்க, நம்ம வந்து எல்லோ பார்த்தோம், அதிலே பாருங்க ஒயிட் இருக்குது.
அதுல ஒயிட் இருக்கு.
அது இல்லாமல் நம்ம வந்து ரெட் இருக்குது. மூணு கலர் ஆப்ஷனோட ஃபுல்லாக எல்இடி லைட்டோட ஃப்ரண்ட் லைட்டோட சேம் ப்ரைஸ்க்கு பத்தாயிரம் போட்டிருக்கோங்க.
நீங்க இன்னைக்கு அடிச்ச
ஹோண்டா ரேட்டுக்கு பத்தாயிரம் இது வந்து ஆர்ஆர் மாடல் போட்டிருக்கோம் போட்டிருக்கோம். அடுத்து பாருங்க, நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ மாடல் பைக் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரம் போட்டிருக்கோங்க. இது வந்து ஒரு மூணு வயசுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும் ஓட்டலாங்க.
பிஎம்டபிள்யூ
த்ரீ டு பதினாலு வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
உண்மையாவே
இவ்வளோ பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரம் போகிறோம். அது வந்து டுவெல் வோல்ட் மோட்டர் கெப்பாசிட்டியில் ரெண்டு மோட்டர் உள்ளது. பேட்டரியுமே டுவெல் வோல்ட் பேட்டரி. அடுத்து பாருங்க, நம்ம கடையில் ரொம்ப ரொம்ப இப்போ கரண்ட்டில் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய அதே மாடலில் மெட்டாலிக் பெயிண்டிங்கில் கொடுக்குறோங்க.
பா பெயிண்டிங் பாருங்க உங்களுக்கு.
ஃபுல்லாக மெட்டாலிக் பெயிண்டிங். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹேண்ட் ஆக்சிடேட்டு. கையில் திரும்ப இங்கே இருங்க. ஏன்னா இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நூறு கிலோ தாங்கும்.
ஓ அட்டேங்கப்பா.
இப்போ நான் இருக்கேன் பாருங்க, ஒரு தொண்ணூத்தாறு கிலோ இருக்கேன்.
ஆ
சும்மா பேக்கில் போட்டு காட்டுறேன் பாருங்க எப்படி போகுது பாருங்க.
ஓ
ஃப்ரண்ட்டு பேக்கு தாராளமாக போகும். இங்கே இருங்க, நான் ஒன்றுமே போல பாட்டு போகும் பாருங்க.
ஓ
நல்லா நல்லா என்னோட வெயிட்டில் இருக்குன்னா இதோட பேட்டரி மோட்டர் கெப்பாசிட்டி தாங்க. டுவெல் வோல்ட்டில் ரெண்டு மோட்டருங்க. அதுவும் twenty four volt motor. Battery பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் பேட்டரி வந்துடும். வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நூறு கிலோ வரைக்கும் தாங்கும். இது பார்த்தீங்கன்னா மூணு வயசுலேருந்து பதினாறு வயசு வரைக்கும் கூட ஓட்டலாம்.
பதினாறு வயசுக்கு ஓட்டலாமா?
ஆமாம், பதினாறு வயசு வரைக்கும் ஓட்டலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்கு வந்து நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் தான். யாரும் தமிழ்நாட்டில் ஆன்லைனில் எதுலையும் கொடுக்க முடியாத ரேட்டு. இவ்வளோ பெரிய வண்டி எடுத்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க போகிறாங்க. பதிமூணாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இவ்வளோ பெரிய வண்டி கொடுக்க போகிறோம்.
என்னங்க சொல்கிறீங்க?
அதுவும் பெரிய வண்டிங்க. அதிலே பாருங்க, இப்போ நியூ அப்டேட்டில் ஒரு மாடல் வந்திருக்கு. இது பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து இதில் உங்களுக்கு இதில் எல்இடி லைட் வந்துடும், ஃப்ரண்ட்டில் வந்துடும், டயரில் லைட் வந்துடும். இன்னும் இப்போ தான் இப்போ நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். அதனால வந்து அப்படியே வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹேண்ட் ஆக்சி தான். கையில் திரும்ப முன்னாடி போகும், பேக்கில் போட்டால் பேக்கில் போகும். இதுவுமே டபுள் மோட்டர் டபுள் பேட்டரிங்க. ரெண்டு மோட்டர்னா டூ டுவெல் வோல்ட்டில் ரெண்டு மோட்டர் வந்துடும். பேட்டரி டுவெல் வோல்ட் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா மூணு டு பதினாறு வயசு வரைக்கும் ஓட்டலாம். இது ஹண்ட்ரட் கேஜி வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி தான். இதுவும் பார்த்தீங்கன்னா சம்மர் ஆஃபரில் வெறும் பதினாலாயிரம் போட போகிறாங்க.
என்னன்னா நீங்கள் போனா
ஆமாங்க, எல்லாமே நொறுக்கிற பீஸ் தாங்க. இது வந்து ப்ளூ பார்த்துருக்கோம், அது இல்லாமல் ரெட் இருக்குது. ரெண்டு கலர் ஆப்ஷனோட கொடுக்குறோம். வெறும் பதினாலு பதினாலாயிரம் இவ்வளோ பெரிய வண்டி கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம சர்ப்ரைஸ் ஒரு வண்டி காட்ட போகிறோங்க. அதான் நம்ம கடையில் இப்போ கரண்ட்டில் அதிகமாக சேல் ஆகக்கூடிய பெட்ரோல் பைக் இருக்குங்க.
இது பெட்ரோல் பைக்கா?
ஆமாங்க, பெட்ரோல் பைக்கு ஃபுல்லாக ஃபுல்லாக குழந்தைகளுக்கான பெட்ரோல் பைக் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன சொல்கிறீங்க? பின்னாடி இருக்கிறது பெட்ரோல் பைக்கா?
இது ஃபுல்லாக பெட்ரோல் பைக் தான் சார். இது இதெல்லாம் இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம்.
என்னங்க இது?
இப்போ நம்ம இப்போ லாஸ்ட் வீடியோவில் போட்டால் எல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த கண்டெய்னர் வருது. வரப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம அப்டேட் பண்ணிடுறோம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் ஓட்டலாம். இந்த பெட்ரோல் பைக் மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் தமிழ்நாட்டில் யாருமே தர முடியாது. வெறும் இருபத்தஞ்சாயிரம் வந்து ஸ்டார்டிங் நம்ம கடையில்.
என்னங்க சொல்கிறீங்க?
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய ஸ்போர்ட்ஸ் மாடல் ஃபுல்லாக மெட்டல் பாடி லப்பர் டயரோட கொடுக்குறாங்க. ஃபுல்லாகவே வந்து ம- இது பெட்ரோல் கெப்பாசிட்டி தான். டூ லிட்டர் பெட்ரோல் போட்டிங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் வரைக்கும் போகும்.
ஓ,
இதெல்லாம் ஆமாம் sir, two two stroke engine பாருங்க. அதில் கலர் ஆப்ஷன் ரெட் இருக்குது. இது பாருங்க, பிளாக் இருக்குது.
இது வந்து ஸ்போர்ட்ஸ் மாடல் மாதிரி இருக்கு.
ஆமாங்க, இது பாருங்க, இது வந்து டைரக்ட் ப்ரோ பைக்.
ஓ,
இது இப்போ நல்லா கரண்ட்டில் நல்லா போயிட்டு இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா டூ லிட்டர் பெட்ரோல் கெப்பாசிட்டி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின் இருக்குது. அது முப்பதாயிரம் வரும். அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ கரண்ட்டில் வந்து வந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற கலெக்ஷன் தான் காமிச்சிருக்கோம். இன்னும் பெட்ரோல் பைக் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து ரெகுலராக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா பெட்ரோல் பைக் போடுறப்ப கஸ்டமர் நல்லா ஆதரவு கொடுக்குறாங்க. அதனால ஃபுல்லாக ஸ்டாக் காலி ஆகிட்டு இருக்கு. மறுபடியும் ஒரு கண்டெய்னர் வருது. அதனால அதை வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். இந்த வீடியோவில் நீங்கள் வந்து அந்த பெட்ரோல் பைக்குன்னு போட்டாலே போதும், அதோட வீடியோ ப்ரைஸோட டீட்டெயிலோட எல்லாமே ஷேர் பண்ணிடுறோம்.
வீடியோட ஃபைனலாக மாட்டாங்க. வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதாவது சின்ன சின்ன பைக்கில் இருந்து ஆரம்பிச்சு கார்ல இருந்து ஜீப் வரைக்கும் எல்லாமே பார்த்துருப்பீங்க. கடைசியில் அண்ணன் பெட்ரோல் பைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான வச்சாங்க. நம்மையாவே சொல்லப்போனால் நாமெல்லாம் சின்ன வயசுல இருக்கோம், நமக்கு இந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு பொறாமையாக இருக்கணும் உண்மையாகவே.
கண்டிப்பாக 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 இருக்குது சார்.
அந்த அளவுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுட்டு இருக்கீங்க. மேடம், இது எல்லாத்துக்குமே இந்த வாரண்டி பேஸில் எப்படி என்ன பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க?
நம்மள்ட்ட எடுத்தாங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்து சுவிட்சுக்கு வாரண்டி இருக்குது சார்.
ஓ, ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாரண்டி இருக்கும், கரெக்டுங்களா?
மோட்டருக்கு ஆறு ஆறு மாதம் கொடுத்துட்ருக்கோம். கொடுத்துட்ருக்கோம் கொடுத்துட்ருக்கோம் சார், கொடுத்துட்ருக்கோம்.
மேலும் இப்போ டெலிவரிங்கும் போது இப்போது நம்ம கடை Trichy யில் இருக்குது.
கண்டிப்பாக
இப்போ பக்கத்தில் மதுரையில் இருக்கவங்க, அதனால தேனி அந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து கூட பார்த்து வாங்கிட்டு போயிடலாம்.
கண்டிப்பாக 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 சார்.
சென்னை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி திண்டுக்கல் அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் எப்படி டெலிவரி பண்ணுவீங்க?
நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு இல்லாமல் நம்ம வந்து கேரளா டிஸ்ட்ரிக் வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம் சார். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து எல்லா டிஸ்ட்ரிக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு இப்போ சென்னையில் இருந்தாலும் நம்ம பார்சல் சர்வீஸ் இருக்குது. ரதிமீனா இருக்குது, ஏகே இருக்குது, ஏபிடி இருக்குது. அது மாதிரி பெரிய பெரிய டிரான்ஸ்போர்ட்டில் போடுவோம். கொரியர் ஃபெசிலிட்டியும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ரொஃபஷனல், எஸ்டி கொரியர், அது மாதிரி ஹோம் டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம்,
அது மூலியமாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
ரெண்டு ஆப்ஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
சேஃப்டியாக வீட்டுக்கு போய் பாக்ஸ்லாம் போட்டு நீட்டாக பேக் பண்ணி
கண்டிப்பாக கண்டிப்பாக பக்காவாக பக்காவாக இருக்கும் சார். சேஃப்டி பேக்கிங் தான் பண்ணுவோம் நம்ம.
டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கு இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்த பொருள் இறக்கி வச்சாருன்றாங்க. அப்புறம் என்னங்க, டெஃபினட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சா எல்லா மாடல் அனுப்பிச்சு விட்ருவீங்களா?
கண்டிப்பாக சார். கால் பண்ணுறவரை என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு லிங்க்குக்கு ஒரு ஆயின் மெசேஜ் போட்டாலே போதும், ஃபோட்டோ டீட்டெயிலோட ஷேர் பண்ணி விட்ருவோம் சார்.
ஜீப்புன்னு போட்டிங்கன்னா ஜீப் இருக்க ஃபோட்டோவில் அனுப்பிச்சு விடுவார். பைக்குன்னு போட்டிங்கன்னா பைக்கில் இருக்க ஃபோட்டோவில் அனுப்பிச்சு விடுவாரு. பொண்ணு ஓட்டுறது, ஸ்கூட்டி யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே கான்டாக்ட் கொடுக்குறேன். இதே மாதிரி டிஃப்ரெண்டாக வீடியோ சந்திக்கிறேன். அடல் திஸ் பேர் முத்துஞ்சன். டாடா.